ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்படாதது ஏன் என்பதற்கான காரணம் குறித்து லயோலா கல்லூரி வரலாற்று பேராசிரியர் பெர்னார்ட் டி சாமி விளக்கம் அளித்திருக்கிறார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான அமைதிக்கான நோபல் பரிசு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எதிர்பார்த்து இருந்தார். ஆனால் அவருடைய பெயர் அறிவிக்கப்படவில்லை. இதில் நடந்திருக்கக்கூடிய பின்னணிகள் குறித்து நம்முடைய பேசுவதற்காக லயோலா கல்லூரியினுடைய வரலாற்று பேராசிரியர் பெர்னட்டி சாமி நம்மோடு இருக்கார். நாம் அவரிடம் நேரடியாக பேசுவோம். சார் வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெளிப்படையாகவே அவர் பேசிட்டு வந்தார், நோபல் பரிசு தனக்கு கிடைக்கும் அப்படின்ற விஷயங்கள். ஆனால் இப்போ அறிவிக்கப்பட்டதில் வெனிசுலா நாட்டை சேர்ந்த மரியா கரீனா அவங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. இதோட பின்னணி என்னன்னு பார்க்கும். ஏன் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு நோபல் பரிசு அறிவிக்கப்படவில்லை?
இது வந்து இருபத்தி இருபது இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான நோபல் பிரைஸ் இது. அதனால் வந்து கடந்த ஒரு ஆண்டில், போன தடவை கொடுத்ததுக்கப்புறம் கடந்த ஒரு ஆண்டில் இந்த பரிசுகளுக்கு யார் யாரெல்லாம் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார்களோ அவர்கள் செய்த வேலையின் பொருட்டு அது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த விதத்தில் வந்து ஜனவரி முப்பது இருபது இருபத்தஞ்சே இதுக்கு வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. அதாவது வந்து இந்த ஆண்டுக்காக பரிந்துரைக்கப்படுகிறவருடைய பெயர்கள் வந்து இந்த ஆண்டு இருபது இருபத்தஞ்சி ஜனவரி முப்பதோடையே இது முடிஞ்சிருச்சு. அதனால் வந்து அவர் வந்து ஜனவரி மாதம்தான் அவர் வந்து பதவி எடுக்கிறார். அந்த விதத்தில் வந்து அவரை நாமினேட் பண்ணுறதா இருந்தால் அடுத்த ஆண்டுக்கு தான் பண்ண முடியுமே ஒழிய இந்த ஆண்டுக்கு பண்ண முடியாது. ஏன்னா இந்த ஆண்டு ஜனவரி தான் அவர் பதவி எடுத்தார். அதுக்கப்புறம் அவர் சொல்லி கொண்டிருந்தார், அவராகவே கூட சொல்லி கொண்டிருந்தார், நான் வந்து நோபல் பிரைஸுக்கு தகுதி உடையவன், ஒன்பது மாதங்களில் எட்டு போரை நான் எடுத்து விட்டேன் என்றெல்லாம் சொல்லி கொண்டிருந்தார். ஆனால் நம்ம வந்து இதை பார்க்கும் பொழுது ஜனவரி முப்பதாம் தேதியே வந்து இது முடித்துவிட்ட காரணத்தினால, அதுவும் இது இருபது இருபத்தி நாலுக்கான பரிசு என்பதால் அவருக்கு வந்து இது ஒரு எலிஜிபிலிட்டிக்கே அவர் வந்து இன்னும் உள்ளே வரல. ஒருவேளை அடுத்த ஆண்டுக்கு அவருடைய பெயர் பரிந்துரைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.
ஜனவரி மாதமே பரிந்துரை முடிந்ததுக்கு பிறகும் வந்து ட்ரம்ப் வந்து தனக்கு வந்து நோபல் பரிசு, அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்கும் அப்படின்ற பேசின விஷயங்கள் வந்து ஒரு அதீத எதிர்பார்ப்பின் காரணமாக பேசப்பட்டது அப்படின்றத வந்து பார்க்கலாமா சார்? இல்லை ஜனவரி மாதத்துக்கான காலக்கெடு முடிந்ததுக்கு பிறகும் உலக அளவில் தனக்கான மதிப்பு அதிகமாக இருக்கு, பரிந்துரைக்கப்பட எடுத்துப்பாங்க அப்படின்ற ஒரு நினைப்பில் அவர் இருந்தாருன்னு பார்க்கலாம்.
அவர் வந்து தன்னுடைய செய்யக்கூடிய வேலைகளுக்கு அவர் வந்து ஒரு அங்கீகாரம் வேணும் என்று நினைக்கின்றார். அதன் அடிப்படையில் அவர் வந்து நோபல் பரிசு ஒரு அங்கீகாரம், அமைதிக்கான நோபல் பரிசு ஒரு அங்கீகாரம் என்று நினைக்கின்றார். ஆகவே வந்து நேற்று முந்தா நேற்று தான் வந்து இந்த இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்துவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அது வந்து நம்மளுக்கு திங்கட்கிழமை தான் தெரியும் இது முடிந்து விட்டதா இல்லையா என்று. அதனால் வந்து இதெல்லாம் வைத்து கொண்டு பார்க்கும்போது தனக்கு தகுதி இருக்கிறது என்றதை தான் அவர் வந்து நோபல் பிரைஸு என்று சொல்லி கொண்டிருந்தார். கட்டாயமாக அவருக்குமே இது தெரிந்திருக்கும், மக்களுக்கும் இது தெரிஞ்ச, இதை பற்றி தெரிந்தவர்களுக்கும் இது கட்டாயமாக தெரிந்திருக்கும்.
இதற்கான அந்த நாமினேஷன் பீரியட்லாம் முடிஞ்சிருச்சு. இவர் சொல்கிறதுன்றது வந்து அடுத்த ஆண்டுக்காக வேணாம் இருக்கலாமே ஒழிய இந்த ஆண்டுக்கு இல்லை என்று.
அடுத்த ஆண்டு நிச்சயமாக டொனால்ட் ட்ரம்ப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
இது வந்து நாமினேட் பண்ணுறது தான். இந்த வருஷமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு இரநூத்தி எண்பது தொண்ணூறு இண்டிவிஜுவல்ஸ் பண்ணிருக்காங்க, ஒரு அறுபத்தெட்டு ஆர்கனைசேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து தனிப்பட்ட நபர்களையும் சரி இயக்கங்களையும் சரி அவங்க வந்து யார் வேணாலும் பரிந்துரைக்கலாம். அந்த மாதிரி பரிந்துரைக்கப்படுவதை தான் அவங்க ஷார்ட்லிஸ்ட் பண்ணி அவங்க வந்து பார்ப்பாங்க. அந்த விதத்தில் வந்து அடுத்த ஆண்டுக்கு வந்து இப்போ வந்து ரொம்ப டூ ஏர்லி. அதனால் வந்து நம்ம அடுத்த ஜனவரி வரைக்கும், இப்போ வர ஜனவரி வரைக்கும் இதுக்கு டைம் இருக்கிறதுனால அதுக்குள்ளே வந்து அவங்க நாமினேட் பண்ணுறதெல்லாம் பண்ணுவாங்க.
ஸோ இந்த முறை பார்க்கும்பொழுது ட்ரம்ப்புக்கு வந்து நோபல் பரிசு கிடைக்க வேண்டும் சொல்லிட்டு இஸ்ரேலினுடைய பிரதமர், பாகிஸ்தானுடைய பிரதமர் எல்லாம் வெளிப்படையாகவே பேசியிருந்தாங்க. ஆனால் வந்து இந்திய நாட்டுடைய பிரதமர் மோடி வந்து இதை வந்து பேசலை அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்குது. ஸோ இது மோடி வந்து ஒரு வெளிப்படையாகவே வந்து அவருக்கான நோபல் பரிசு கிடைக்கணும் அப்படின்றதெல்லாம் பேச வேண்டிய கட்டாயம் ஏதோ இருக்குங்களா, இல்லை அது ஒரு பின்னடைவாக இருக்குன்னு பார்க்கலாம்?
இந்த பெயர் பரிந்துரைக்கப்படுவது என்பது வந்து ஒரு அவங்க வந்து ஒரு ஆசையினால், அதனால் வந்து அவரால் ஏற்படக்கூடிய நன்மைகள்னால, அல்லது அமெரிக்கா வந்து தமக்கு அந்த நாட்டுக்கு செய்யக்கூடிய நன்மைகள் அல்லது அவங்களுடைய உத்தரவாதம் அல்லது அவங்களுடைய சப்போர்ட் வேணும் அப்படின்றதுக்காக அவங்க செய்கிறது. இது வந்து எந்த விதத்தில் இந்த ப்ரைஸுக்கும் இதுக்கும் அவங்க சொல்கிறதுக்கும் இது தொடர்பு இல்லை. ஏன்னா இந்த ப்ரைஸுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் முதலேயே சொல்லப்படும். இது கட்டாயமாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதன் தெரிஞ்சதின் அடிப்படையில் தான் இந்த நாமினேஷன்லாம் பண்ண முடியும். அதனால் வந்து அடுத்த ஆண்டுக்கான இதை வேண்டாம் பண்ணலாமே ஒழிய இந்த ஆண்டுக்கால இந்த ஆண்டில் வந்து அவருடைய பெயரை பரிந்துரைத்தது எல்லாமே எதற்காகனா ஒரு மாதிரி வந்து அவர் அமைதியை கொண்டு வந்திருக்கிறார் என்று அவருமே சொல்கின்றார். அந்த அமைதியினால் அவர் அமைதி என்று சொல்லக்கூடியதுனால ஏற்பட்ட அவர் அமைதி என்று சொல்லக்கூடியதனால் ஏற்பட்ட அந்த மகிழ்ச்சியில் அந்த சந்தோஷத்தில் வந்து சில பேர் அவருடைய பெயரை பரிந்துரைத்து பரிந்துரைத்திருக்கிறார்கள். அது மாதிரி தான் இதை நம்ம பார்க்கணுமே தவிர்த்து இது வந்து ஒரு இது வந்து ஒரு பொது வெளியில் மக்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள், தலைவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள். இது வந்து எல்லாருமே சொல்லலாம், எல்லாருமே யாருக்கு வேணால் எந்த ப்ரைஸ் வேணாலும் வரும்னு சொல்லிட்டு சொல்லலாம். அந்த விதத்தில் தான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டியமே ஒழிய இதை வந்து நம்ம வந்து ஒரு அஃபிஷியலாக டெக்னிக்கலாக இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணி இதை பண்ணாங்க அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது.
அமெரிக்க அரசு வந்து வெனிசுலா நாட்டை தன்னுடைய ஆதிக்கத்தில் வச்சுக்கணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் கடந்த காலம் முயற்சி பண்ணாங்க. இப்போ அந்த நாட்டை சேர்ந்ததாக மரிய கரீனாவுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வெனிசுலா நாட்டை சேர்ந்தவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது எப்படி புரிந்து கொள்ளப்படும் சார்?
மரிய கொரினா மச்சோடாவுக்கு வந்து ஐம்பத்தெட்டு வயசு தான் அந்த அம்மாவுக்கு ஆகுது. அவங்க வந்து ஒரு இன்ஜினியரிங் பேக்ரவுண்டு படித்தவங்க. அவங்க ஆப்போசிஷன் லீடராக, எதிர்கட்சி தலைவராக அவங்க இருந்திருக்கிறாங்க. அந்த விதத்தில் வந்து அவங்களுக்கு இந்த ஆண்டு அமைதிக்கான பரிசு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் ஹியூகோ சாவஸ் என்பவர் இருந்தார். அவர் வந்து ஒரு டிக்டேட்டராக தான் இருந்தார் அவர். அவருக்கு அப்புறம் இப்போ வந்து நிக்கோலா மதுரா இருக்கின்றார். அவருமே வந்து டிக்டேட்டராக தான் இருக்கிறாரு. அவர் வந்து போன ஆண்டு எலெக்ஷன் வச்சார். இருபது இருபத்தி நாலில் வெனிசுலாவில் தேர்தல் நடந்தது. வெனிசுலா வந்து ஒரு சின்ன நாடு தான். வெனிசுலா வந்து லத்தீன் அமெரிக்க நாடுகளில் ஒரு நாடு. அந்த நாடு வந்து ஸ்பானியர்களால் வந்து ஆளப்பட்ட கொண்ட வந்த ஒரு நாடு. அந்த ஸ்பானிஷ்னால் ஆண்டு ஆளப்பட்ட அந்த சவுத் அமெரிக்கா, சென்ட்ரல் அமெரிக்காக்கே சுதந்திரம் கொண்டு வந்தவர் வந்து சைமன் பொலிவர்னுவாங்க. அந்த சைமன் பொலிவர் பிறந்தது வெனிசுலா தான். ஒரு வெனிசுலன் தான் வந்து அந்த லாட்டின் அமெரிக்காவுக்கு வந்து லிபரேட்டராக அதை வந்து விடுதலையிலேருந்து அவளை கொண்டு வர்றார். அந்த மாதிரியான ஒரு நாடு தான் வெனிசுலா. ஒரு முப்பது மில்லியன் மக்கள் தான் அங்கே இருக்கிறாங்க. ஆனால் கடந்த இர தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது அப்போ தான் அவங்களுக்கு வந்து ஒரு புதிய கான்ஸ்டியூஷனும் வருது. அப்பையிலேருந்து இன்றைக்கு வரைக்கும் பார்த்தோம்னா ரெண்டு டிக்டேட்டர்ஸ் தான் அவங்க ஆண்டுகிட்டு இருக்கிறார்கள். ஆகவே அந்த நாடு வந்து மிகப்பெரிய பின்னடைவை சந்திரி சந்தித்திருக்கின்றது. ஆகவே அங்கே வந்து எந்த விதத்துலையும் வந்து டெமோக்ரஸி வருன்றதுக்கான அறிகுறிகள் இல்லை. போன ஆண்டு இந்த எலெக்ஷன் அவங்க கொண்டு வந்தப்போ அவங்க வந்து அப்போசிஷன் எல்லாரும் சேர்ந்து இவங்க மரிய கொரினா மச்சாடாவை தான் வந்து கேண்டிடேட்டாக நிறுத்தினாங்க. ஆனால் அதை வந்து இவர் மதுரா, நிக்கோலா மதுரா என்ன பண்ணிட்டார், அவரும் அவருடைய கட்சியை சேர்ந்தவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, இவங்க எலெக்ஷனில் நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை பண்ணிட்டாங்க. இவங்க தடை பண்ணதுனால இவங்க வந்து இக்னாசியோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தரை வந்து கொன்சால்வஸ் அப்படின்றத வந்து கொண்டு வந்தாங்க. அவரை வைத்து கொண்டு தான் இன்றைக்கி ஆப்போசிஷன் எல்லாம் ஒன்றாக இணைந்தாங்க. அவங்க ஒன்றாக இணைஞ்சது எப்படி இணைந்தாங்கன்னா, எல்லா பூத்துலேயும் எலெக்ஷன் பூத்லேயும் வந்து அப்சர்வர்ஸ் அவங்கள ட்ரெயின் பண்ணாங்க. ஒவ்வொரு எலெக்ஷன் பூத்துலேயும் எவ்வளோ ஓட்டு உழுது அப்படின்றத கணக்கிடுங்க. ஏன்னா எலெக்ஷன் முடிஞ்சிடுச்சுன்னா அதை வந்து தீ வச்சு கொளுத்திடுவாங்க அந்த இதை, அதுக்கப்புறம் நம்மளால் கணக்கிட முடியாது. அதனால் ஒவ்வொரு தேர்தலில் ஒவ்வொரு இதுலேயும் வந்து பூத்துலேயும் வந்து எவ்வளோ ஓட்டு அளிக்கப்படுகின்றது, எவ்வளவு நமக்கு வருகின்றது என்பதெல்லாம் பார்த்து அந்த எலெக்ஷன் முடிஞ்சவுடனே ரொம்ப துல்லியமாக சொன்னாங்க, இவ்வளவு ஓட்டுகள் பதிவாகி இருக்கின்றன, அதில் எங்களுக்கு அப்போசிஷனுக்கு வந்து எதிர்கட்சிகளுக்கு இவ்வளவு கிடைச்சிருக்கின்றன, நாங்கள் தான் ஜெயித்தோம் என்று சொன்னார்கள். ஆனால் அதை வந்து மதுரோ ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த அம்மாவுமே ஹைடிங்க்கு இவங்களுமே வந்து ப பதுங்க பதுங்கி தான் இன்னைக்கு வாழ்கின்றார்கள். அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை தான் நடந்து கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவுடைய சாங்ஷன், பொருளாதார சாங்ஷன் அங்கே இருக்குது. அதனால் அந்த நாடு வந்து மிகப்பெரிய நிதி நெருக்கடியிலையும், அதே போல் போன ஆண்டு தான் அறிவிக்கப்பட்டாங்க, உலக வங்கியிலிருந்தும் மற்றவர்களிடந்தும் அவங்க வாங்கின கடனை கூட கொடுக்க முடியாமல் அந்த நாடு இன்னைக்கு வந்து பெரும் பிரச்சனையில் இருக்கின்றது. இந்த பரிசு கொடுக்கப்பட்டதன் மூலமாக என்ன எதிர்பார்க்கப்படுகின்றதுன்னா, டெமோக்ரஸி, ஜனநாயகத்துக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு இதுவாக இருக்கும். இது ஒரு பெண்ணிற்கு, ஒரு எதிர்கட்சிக்கு, ஒரு ஜனநாயகத்துக்கு குரலாக இருந்த ஒரு பெண்மணிக்கு இது கொடுப்பதன் மூலமாக ஜனநாயகம் வளர்த்தெடுக்கப்படும் லத்தீன் அமெரிக்காவில். ஏன்னா லத்தீன் அமெரிக்காவில் பல நாடுகள் வந்து டெமோக்ரஸிக்கும் டிக்டேட்டர்ஷிப்புக்கும் மாற்றி மாற்றி போய்கிட்டே இருப்பாங்க. அதனால் இது டிக்டேட்டர்ஷிப்புக்கு போயிடக்கூடாது, அல்லது ரொம்ப நாள் டிக்டேட்டர்ஷிப் இருக்கிறது குறையணும் என்பதற்கான கொடுக்கப்பட்ட பரிசாக கூட நாம் இதை எடுத்துக்கொள்ளலாம்.
Okay, thank you sir. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ட்ரம்ப் பதவியேற்பதற்கு முன்னதாகவே நோபல் பரிசுக்கான பரிந்துரைக்கான கால அவகாசம் முடிந்துவிட்ட நிலையில், எனவே அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் தான் அவருக்கு தேர்வு செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என தெரிவித்திருக்கிறார். புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் கேசவனுடன் செய்தியாளர் ராஜ்குமார்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.